அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் அவதார திருநாளை கொண்டாடி மகிழும் பொன்னான தருணம் இது. அனந்தமான பேரிறை அம்சத்தில் இருந்து உன்னதமான ஒளிக்கதிர் ஒன்று பூவுலகுக்கு இறங்கியது. இறை பேரொளியில் இருந்து பூவுலகத்துக்கு புறப்பட்டு வந்த ஞான ஒளி கதிரவனாக விளங்குபவர் பகவான் ஸ்ரீ அரவிந்தர். உலகை உயர்த்த வந்த உத்தமர் அவர். உன்னதமான பாதையில் மனித இனத்தை வழிநடத்தி புது உலகம் படைப்பதை தன்னுடைய சங்கல்பமாக ஏற்றவர். அவருடைய இத்தகைய அரிய இறைப்பணிக்கு உறுதுணையாக இருப்பதற்கென பேரிறை சக்தியானது நம் தெய்வீக அன்னை சொரூபத்தில் உலகத்துக்கு இறங்கியது. ஞான சொரூபமாகவும் சக்தி சொரூபமாகவும் விளங்குகின்ற இந்த இரட்டை அவதார புருஷர்களின் அருந்தவத்தால் உலகம் ஞானப்பாதையில் முன்னேறத் தொடங்கியது. அவர்கள் காட்டும் பொற்பாதையில் பயணம் செய்கின்ற நாம் யாவரும் பாக்கியசாலிகள். பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் அவதார திருநாளாகிய ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி என்னும் இந்த நன்னாள் நம்முடைய தாய் திருநாடான இந்தியா சுதந்திரம் பெற்ற தினமாகவும் விளங்குகிறது. பகவான் ஸ்ரீ அரவிந்தர் பாண்டிச்சேரிக்கு வந்து தன்னுடைய யோக வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்பாக இந்திய நாட்டின் சுதந்திர போராட்டத்தில் வீறு கொண்டு பங்கேற்றார் என்பதை நாம் அறிவோம். இந்தியாவின் விடுதலைக்காக எத்தனை தீவிரமாக அவர் உழைத்தாரோ அதைவிட பன்மடங்கு தீவிரமாக மனித இனத்தின் ஆன்ம விடுதலைக்காக தவம் இயற்றினார். மனித இனம் அறியாமையிலிருந்து விடுபட வேண்டும், அனைவருடைய ஆன்மாக்களும் ஆனந்த சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக உள்முகத் தவத்தை மேற்கொண்டவர் அவர். My spirit's liberty I ask for all என்று பிரகடனம் செய்தவர். இறைஞான கருத்துக்கள் என்னும் ரத்தினங்களை நமக்கு அள்ளி வழங்கியவர். இறை அன்பு என்னும் தேன் அமுதத்தை வற்றாது வழங்கி நம்மை பேணி பாதுகாப்பவர் அவர். பலவிதமாக அலைபாயும் பலவீனமான நம்முடைய மனங்களையும் உணர்வுகளையும் ஒருமுகப்படுத்தி எல்லாம் வல்ல ஏக இறைவனை நோக்கி அவர் நாளும் வழிநடத்துகிறார். Already God is near, the truth is close. இறைவன் ஏற்கனவே நம் பக்கத்தில்தான் இருக்கிறார், பேருண்மை நமக்கு மிக அருகிலேயே உள்ளது என்று நமக்கு ஊக்கம் கொடுத்து இறைமையை நோக்கி அழைத்துச் செல்கிறார். அவருடைய ஞான நூல்கள் யாவும் மனித இனத்துக்கு அவர் வழங்கியுள்ள அற்புத கொடைகள்.
அவை யாவும் அவர் நம்மீது கொண்டுள்ள பேரன்பின் வெளிப்பாடுகள். மனிதனுக்கான விதி உன்னதமானது. நித்தியமான இறைத்தன்மைதான் அவனுடைய உண்மையான அம்சம். மனிதன் தன்னைத்தானே புதிதாக உருவாக்கி கொள்ள முடியும். தன்னை சுற்றிலும் புதுமையை படைக்க முடியும். தான் வாழும் இந்த உலகத்தை புதிய உலகமாக அவனால் மாற்றியமைக்க முடியும். அறியாமையில் இருக்கும் மனிதன் காலத்துக்கு அப்பாற்பட்ட ஞானத்தை அறிந்து கொள்வான். இயற்கையையும் விதியையும் வெல்லும் சக்தி படைத்தவனாக அவன் விளங்குவான் என்று மனித இனத்துக்கான ஒளிமயமான எதிர்காலத்தை அறிவித்தவர் பகவான். அவருடைய அமுத மொழிகள் வாடிய பயிர்களாக விளங்கும் நம்முடைய இதயங்களுக்கு நாளும் வலிமை சேர்க்கின்றன. இன்றைய உலகச் சூழ்நிலைகள் கண்டு கலங்க வேண்டாம். இந்த உலகம் உன்னதமானதாக மலர இருக்கிறது என்று பகவான் நமக்கு நம்பிக்கை அளிக்கிறார். All happily grows towards knowledge and bliss. அனைத்தும் ஞானத்தை நோக்கியும் ஆனந்தத்தை நோக்கியும் சந்தோஷமாக வளர்கின்றன. Slowly the world progresses on God's road. உலகம் இறைவனின் பாதையில் மெதுவாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது. இங்கு எல்லாமே தெய்வீகத்தை நோக்கி நாளும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. உலக வாழ்க்கை என்பது ஏறுமுகமாகத்தான் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் பின்னடைவு என்பது ஒருபோதும் இல்லை என்று உறுதியாக கூறி முன்னேற்ற பாதையில் நம் கரம் பிடித்து நம்மை அழைத்து செல்கிறார். I am the living body of His light. I am the thinking instrument of His power. I incarnate wisdom in an earthly breast. I am His conquering and unslayable will. The formless spirit drew in me its shape. In me are the nameless and the secret name. இறைவனுடைய ஒளியை தாங்குகின்ற உயிர் கொண்ட உடலாக நான் இருக்கிறேன். அவருடைய ஆற்றலை தாங்கி நிற்கும் சிந்திக்கும் கருவியாக நான் உள்ளேன். அவருடைய இறை ஞானத்தை பூமி சார்ந்த என்னுடைய நெஞ்சகத்தில் நான் தாங்கியுள்ளேன். அழிக்க முடியாத நித்தியமான வெற்றி வாகை சூடும் வல்லமை படைத்த அவருடைய சங்கல்பமாக நான் உள்ளேன். வடிவமற்ற பேரிறைவன் எனக்குள் வடிவம் தாங்கியுள்ளார். பெயரற்ற பேரிறைவனும் அவருடைய ரகசிய திருநாமமும் எனக்குள் உரைகின்றன என்னும் அவருடைய திருவாசகங்கள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றன. இந்த வாசகங்களை நாம் நமக்குள் பதிய வைத்து அன்றாடம் சொல்லி வரும்போது நம்முள்ளும் இறை மேன்மைகள் மலரத் தொடங்குவதை நம்மால் உணர முடியும். நம் ஒவ்வொருவருடைய ஆன்மாவும் இதுபோன்று இறைமயமாக திருவுரு மாற வேண்டும் என்பதுதான் பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் நோக்கமாக, சங்கல்பமாக உள்ளது.
பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சித்தப்படி நாம் யாவரும் உன்னதமான திருவுருமாற்றம் பெற்று நம்மை நாமே புதுப்பிப்போம். நம்மை சுற்றிலும் தெய்வீக மேன்மைகள் பரவுவதற்கான நல்ல கருவிகளாக இருப்போம். A living centre of the illimitable என்று பகவான் கூறுவது போன்று எல்லையற்ற பேரிறைவன் குடியிருக்கும் உயிரோட்டமுள்ள மையமாக மாறுவோம். நம்முடைய அக மையங்கள் மேன்மேலும் வளர்ச்சி பெற்று ஒளி பொருந்திய மையங்களாக விளங்கட்டும். பகவானையும் அன்னையையும் வழிபடுவதோடு நின்றுவிடாமல் அவர்கள் காட்டும் வழி நடப்போம். புதிய தெய்வீக சமுதாயம் தழைக்கச் செய்வோம். நன்றி, வணக்கம்.